படித்ததில் பிடித்தது. செய்யும் காரியம் தவறாகும் போது, நடக்கும் பாதை கரடுமுரடாய் தோன்றும் போதும், கையிருப்பு குறைந்து கடன் சுமை அதிகமாகும் போதும், கவலைகள் உன்னை அழுத்தும் போதும் அவசியமானால் ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளராதே. உங்களுக்கு உயிர் கொடுக்கிறார்கள். பிறகு உங்களுக்காகவே தங்கள் உயிர் கொடுத்து உழைக்கிறார்கள். பெற்றவர்களுக்காக எதையும் விட்டுக் கொடுங்கள். எதற்காகவும் பெற்றவர்களை விட்டுவிடாதீர்கள்.
அன்பு காட்ட அன்னையும், வழிநடத்த தந்தையும், சண்டை போட தங்கையும், போட்டி போட தம்பியும், பாதுகாக்க அண்ணனும், இரண்டாம் தாயாக அக்காவும், கதை கூற பாட்டியும், பாசம் பாட பாட்டனும் ஒன்றாய் இருக்கும் குடும்பம் மண்ணுலகில் சொர்க்கம்தானே.
நோயை உருவாக்குவது பணம், நோயை குணப்படுத்துவதும் பணம். உறவை வளர்ப்பதும் பணம், உறவை முறிப்பதும் பணம். நட்பை பெருக்குவதும் பணம், நட்பை சுருக்குவதும் பணம். சந்தோஷத்தை தருவதும் பணம், சந்தோஷத்தை கெடுப்பதும் பணம். ஆசையின் அளவை உயர்த்துவதும் பணம், ஆசையின் அளவை குறைப்பதும் பணம். மனிதனின் அடையாளத்தை உயர்த்துவதும் பணம், மனிதனின் அடையாளத்தை சீர்குலைப்பதும் பணம். ஆக மொத்தம் பிணமே ஆனாலும் தேவை பணம். நம் நேரம் நன்றாக இருந்தால் தவறுகளும் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்வார்கள். நம் நேரம் கெட்டதாக இருந்தால் நகைச்சுவையும் தவறுதலாக எடுத்துக்கொள்வார்கள். சரிதானே? நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. என்ன நடந்தாலும், உன்னை விட்டு யார் பிரிந்து சென்றாலும் உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். இதே அன்போடு அல்ல, இதைவிட அதிக அன்போடு. விடுகதை போலவே இந்த வாழ்க்கை. அதில் சில உறவுகள் உன்னை நம்ப வைக்க கதைவிடும். சில உறவுகள் உன்னை நம்ப வைத்து கதறவிடும். நிலையில்லாத இவ்வுலகில் நிலையான உறவொன்று எதுவும் இல்லை. அதில் நீ கூட நிலையில்லாத ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள். ஆகவே அன்போடு உரையாடு, ஆனால் அளவோடு உறவாடு.
என் அழுகையின் பின்னால் 1000 பேர் இருக்கலாம். ஆனால் என் சிரிப்பின் பின்னால் நிச்சயம் என் நண்பன் மட்டுமே இருப்பான்.
கசப்பான உண்மைகளை வெளிப்படையாக சொன்னால் பல உறவுகள் பிரிந்துவிடும் என்பதால் இனிப்பான பொய்களை பல பேர் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களது தட்டில் இருக்கும் சோற்றுப்பருக்கை பயிராக இருக்கும் போதும், எலிகளிடமிருந்து தப்பித்து, கதிரடிக்கும் போதும் தப்பித்து, மூட்டையாக கட்டும் போதும் தப்பித்து, அரைக்கும் போதும் தப்பித்து, புடைக்கும் போதும் தப்பித்து, கடைகளில் விற்கும் போது சிந்தாமல் தப்பித்து, சமைக்கும் போதும் கீழே கொட்டாமல் தப்பித்து, உங்களது தட்டில் வைக்கும் போதும் சிதறாமல் தப்பித்து, இத்தனை இடத்தில் தப்பித்து உங்களுக்கு உணவாக அது வரும்போது அந்த உணவை வீணடிப்பது நியாயமா? உணவை வீணடிக்காதீர்கள். நன்றி.